இந்திய அணிக்கு மூணு விஷயங்கள் கவலை தரக்கூடியதா மாறி இருக்குங்க.
He picks it up and the chance.
It's pulled off a sensational catch.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு T twenty World Cup league சுற்றுகள் தான் முடிஞ்சு போச்சுங்க. நாளை மறுநாள் சூப்பர் எயிட் போட்டி தொடங்க போகுது. இதுவரைக்கும் நடந்ததெல்லாம் ஆட்டம் கிடையாது, இனிமே தான் கச்சேரி தொடங்க போகுது. இந்திய அணி நாளை மறுநாள் இருபத்தி ரெண்டாம் தேதி சவுத் ஆப்பிரிக்காவை எதிர்கொள்ள போகிறாங்க. சவுத் ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் நல்ல பலமிக்க அணின்னு நான் சொல்லுவேன். பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங்கில் வந்து இந்திய அணிக்கு ஈக்குவலாக ஒரு அணி இருக்குது அப்படின்னா அது சவுத் ஆப்பிரிக்கா தான். சவுத் ஆப்பிரிக்காவை இந்தியா அடிச்சிட்டாங்க அப்படின்னா மன ரீதியாக இன்னும் ஸ்ட்ராங் ஆயிடுவாங்க. அசால்ட்டாக கப்பை தூக்குறதுக்கான வழி ஈஸியாக கிடச்சிரும். இந்திய அணிக்கு மூணு விஷயங்கள் கவலை தரக்கூடியதாக மாறி இருக்குங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னா அபிஷேக் சர்மாங்க. இந்திய அணிக்கு பேக் போனால் இந்திய அணி ரன் குவிக்கிறதுக்கு காரணமாக ரன் மிஷினா இந்த தொடர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தது யாருன்னு பார்த்தா நம்ம அபிஷேக் சர்மா தான். மனுஷன் எதிர் அணிகள்லாம் இந்த அபிஷேக் சர்மாவை எப்படி அவுட் பண்ணுறது, இந்த அபிஷேக் சர்மாவை அவுட் பண்ணால் போதும் இந்திய அணியை குறைஞ்ச ரன்களில் கண்ட்ரோல் பண்ணிடலாம், அதே மாதிரி சேசிங்கில் இந்திய அணியில் இந்த அபிஷேக் சர்மா விக்கெட்டை எடுத்துட்டா ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு தாக்கத்தை, ஒரு பயத்தை உருவாக்கி வச்சிருந்தது இந்த அபிஷேக் சர்மா. அந்த அபிஷேக் சர்மாவுடைய ஆட்டம் இந்த வேர்ல்டு கப் தொடரில் சுத்தமாக எடுபடலைங்க. மூணு போட்டி ஆடி மூணுலையுமே டக்காயிருக்காப்புல. இதுவரைக்கும் ரன் கணக்கை துவக்கவே இல்லை. நமீபியாவுக்கு எதிராக ஆடலை, அமெரிக்கா, பாகிஸ்தான், நெதர்லாந்து மூணுக்கு எதிரையும் ஜீரோவில் அவுட் ஆயிருக்காப்புலங்க மனுஷன். அதுதான் இந்திய அணிக்கு பெரிய தலைவலியா, இந்திய அணிக்கு பெரிய கவலை தரக்கூடிய விஷயமா ஆயிருக்குது. ஏன்னா அபிஷேக் சர்மாவுடைய முக்கியத்துவம், அபிஷேக் சர்மாவுடைய பங்களிப்பு இந்த தொடர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு இருந்ததுன்னு தெரியும். அவர் டோட்டலாக வாஷ் அவுட் ஆனது இந்திய அணியை பயங்கரமாக அப்செட் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நிச்சயமாக அபிஷேக் சர்மா தன்னுடைய பழைய ஃபார்முக்கு கண்டிப்பாக வரணும் அப்படின்னு இந்திய ரசிகர்களும் இந்திய அணியும் விரும்புகிறாங்க. இன்னும் ஒரு படி மேலே சொல்ல போனால், ஏற்கனவே சஞ்சு சாம்சனை உட்கார வச்சுட்டு இஷான் கிஷனை உள்ளே இறக்குனாங்க. இப்போ அபிஷேக் சர்மா உட்கார வச்சுட்டு சஞ்சு சாம்சனை இறக்கலாமா அப்படிங்கிற ஒரு யோசனைக்கு வந்திருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த அபிஷேக் சர்மாவுடைய விஷயம் இந்திய அணியை ஒரு பூதாகரமான ஒரு கவலைக்கு எடுத்துட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா திலக் வர்மா. இந்த திலக் வர்மா சமீப காலங்களில் இந்திய அணிக்காக எக்கச்சக்க ரன்களை குவிச்சிருக்காப்புல.
பயங்கரமான ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடி இருக்காப்புல. நூற்றி எழுபது நூற்றி எண்பது ஸ்ட்ரைக் ரேட்டில் ஒவ்வொரு மேட்ச்லையும் பல போட்டிகளை தனியால் நின்று ஜெயிச்சு கொடுத்துருக்காப்புல. கடைசியாக நடந்த ஆசிய கப்பில் கூட இந்த திலக் வர்மா அடித்த அறுபத்தொம்போது ரன்கள் ஒரு ஆளாக நின்று பாகிஸ்தானை துவம்சம் பண்ணி ஆசிய கப்பை ஜெயிச்சு கொடுத்தாப்புல. இந்த தொடர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சின்ன இன்ஜூர்டில் இருந்தாப்புல. அவருடைய வருகை வேணுமே அப்படின்னு இந்திய அணி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இன்ஜூர்டு சரியாகி அணிக்குள்ள வந்த உடனே இந்திய அணி ஹாப்பியாக இருந்தாங்க. ஆனால் இந்த தொடரில் ஹாப்பியாக இல்லைங்க. ஏன்னா திலக் வர்மாவுடைய ஆட்டம் அவ்வளவு மந்தமாக அவ்வளவு ஸ்லோவாக ஆயிடுச்சு. இந்திய அணி பெரிய ஸ்கோர் அடிக்க முடியாததுக்கும் இந்திய அணி சேசிங் பண்ணுறதுக்கு திணறதுக்கும் காரணம் மூணாவது இடத்துல இறங்கி இவர் ஆடுற அந்த ஸ்லோவான ஆட்டம் தான். அமெரிக்காவுக்கு எதிராக பதினேழு பந்துக்கு இருபத்தஞ்சு அடிச்சாப்புல. நமீபியாவுக்கு எதிராக இருபத்தோரு பாலுக்கு இருபத்தஞ்சு அடிச்சாப்புல. பாகிஸ்தானுக்கு எதிராக இருபத்தி நாலு பந்துக்கு இருபத்தஞ்சு அடிச்சாப்புல. நெதர்லாந்துக்கு எதிராக இருபத்தி ஏழு பந்துக்கு முப்பத்தோரு ரன் அடிச்சாப்புல. எல்லாமே நூற்றி பத்து நூற்றி பதினஞ்சு ஸ்ட்ரைக் ரேட்டுங்க. இது வந்து வெரி வெரி பூவர், ரொம்ப ஆவரேஜ் இது. இதனால தான் வந்து இந்திய அணி ரொம்ப மந்தமாயிருச்சு. அபிஷேக் சர்மாவும் ஆடலை, திலக் வர்மாவும் ரொம்ப ஸ்லோவாக ஆடினாப்புல. அப்படிங்கிற காரணத்தினால தான் இந்தியா சில இடங்களில் தடுமாற்றத்தை சந்திச்சாங்க. இந்த திலக் வர்மா தன்னுடைய அதிரடி ஆட்டத்துக்கு திரும்ப வேண்டியது இந்திய அணிக்கு கட்டாயம். கண்டிப்பாக பெரிய போட்டிகளை ஜெயிக்கணும் அப்படின்னா திலக் வர்மா தன்னுடைய பழைய ஆட்டத்தை எடுத்துட்டு வர வேண்டிய கட்டாயத்தில் இருக்காப்புல. இது வந்து ரெண்டாவது கவலைக்குரிய விஷயமா இந்திய அணிக்கு மாறி இருக்குது. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்திய அணி உள்ளூர்ல விளையாடுறாங்க, இந்தியாவில் விளையாடுறாங்க, உள்நாட்டில் விளையாடுறாங்க. இந்த உள்நாட்டில் ஸ்பின் பவுலிங்கை எதிர்கொள்றதுக்கு அவ்வளவு திணறாங்க. பெரிய பெரிய பேட்ஸ்மேன்களே ஸ்பின் பவுலிங்கை கண்டு பயப்படுறாங்க, ரன்னை அடிக்க முடியல. நமக்கே ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா அமெரிக்காவுக்கு எதிராக ஆடும்போது ரெண்டு ஸ்பின் பவுலர் தான் கண்ட்ரோல் பண்ணாங்க. ஹர்மீத் சிங் நாலு ஓவர் போட்டு இருபத்தாறு ரன்கள் மட்டும் கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்தாப்புல. அதே மாதிரி முகமது மொஹ்சின் அப்படிங்கிற பவுலர் நாலு ஓவர் போட்டு வெறும் பதினாறு ரன்கள் மட்டும்தான் கொடுத்தான், ஒரு விக்கெட் எடுத்து. இந்த அமெரிக்கா இவங்களுக்கு திணறதுக்கு காரணம் ஸ்பின்னர்களை ஆட முடியாம தான். இது அமெரிக்காவுக்கு எதிரான கதை. நமீபியாவுக்கு எதிராக நமீபியாவோட கேப்டன் எராஸ்மஸ் நாலு ஓவர் போட்டு இருபது ரன்களை மட்டும் கொடுத்து நாலு விக்கெட் எடுத்தான் மனுஷன், ஸ்பின் பவுலர். அங்கேயும் திணறாங்க. பாகிஸ்தானுக்கு எதிராக பகுதி நேர பந்து வீச்சாளரான சயூம் அயூப்ட திணறி மூணு விக்கெட்டை இழந்தாங்க. அதே மாதிரி உஸ்மான் தாரிக் பந்தை எதிர்கொள்றதுல சிரமப்பட்டாங்க. கடைசி போட்டியான நெதர்லாந்து கிட்ட ஸ்பின் பவுலர் ஆரியன் தத்து பவுலிங்ல ரன் அடிக்க சிரமப்பட்டாங்க. அந்த ஆள் நாலு ஓவர் போட்டு இருபது ரன் கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்தான். இந்த மாதிரி ஸ்பின் பவுலிங்ல ரன் எடுக்க சிரமப்படுறாங்க. அதுவும் இந்திய கண்ட்ரியில எடுக்க சிரமப்படுறாங்கிறது ஆச்சரியமான விஷயமா இருக்குது. நிச்சயமா இதுல இருந்து கம்பேக் கொடுக்கணும். இந்தியாவிலேயே எப்படின்னா ஸ்ரீலங்காவிலலாம் போய் ஆடினாங்கன்னா இதை விட டேஞ்சரா இருக்கும். ஸ்பின் பவுலிங்க்கு எடுக்கக்கூடிய பிச்சாக இருக்கும் ஸ்ரீலங்காலாம். அப்போ இதை விட சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டியது வரும். நிச்சயமா இந்த ஸ்பின் பவுலிங்கை அட்டாக் பண்ணி ஆடக்கூடிய ஒரு எபிலிட்டியை இந்திய அணி கொண்டு வரணும். மூணு விஷயம் கவலைக்குரிய விஷயமா மாறினது. ஒன்று அபிஷேக் சர்மா, ரெண்டு திலக் வர்மா, இந்த ஸ்பின் பவுலிங்கை எதிர்கொள்றதுல உண்டான சிரமம். இந்த மூணு விஷயங்கள் தான் இந்திய அணியை பயமுறுத்துற கவலைக்குரிய விஷயமா மாறி இருக்குன்னு சொல்லி சொல்லலாம்.
பாசிட்டிவ்னு பார்த்தா ரெண்டு விஷயங்களை நான் அழுத்தமாக சொல்லுவேங்க. இந்திய பவுலிங் யூனிட்ல ரெண்டு பேர் உலக நாடுகளே மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று பும்ரா, இன்னொன்று வருண் சக்கரவர்த்தி. பும்ரான் பேரை கேட்டாலே கொஞ்சம் பயப்படுறாங்க. ஏன்னா வித்தியாசமான பவுலிங் ஆக்ஷன், எந்த நேரத்தில் ஏர்கர் போட்டு ஸ்டிக்கர் தெறிக்க விடுவான்னு தெரியாது. ஆறு ஏழு இந்த மாதிரி ரன் ரேட்டு மட்டும்தான் கொடுத்துருக்காப்புல டி டுவெண்ட்டி போட்டிகளில். அதனால் பும்ரா வந்து எதிர் அணிகளை அச்சுறுத்தக்கூடிய ஆளாக இருக்கிறது இந்தியாவுக்கு ஒரு பெரிய ப்ளஸ். இன்னொன்று வருண் சக்கரவர்த்திங்க. பும்ராவோட யாருக்கு அதிகமாக பயப்படுறாங்கன்னு பார்த்தா இந்த வருண் சக்கரவர்த்தி தான். எப்போதெல்லாம் இந்தியாவுக்கு விக்கெட் தேவைப்படுதோ அப்போதெல்லாம் வருண் சக்கரவர்த்தியை கூப்பிட்டு கையில் கொடுப்பாங்க, குச்சியை தெறிக்க விடுவாப்புல. மனுஷன் ஸ்பின் பவுலிங்கில் அவ்வளோ வெரைட்டி போடுறாங்க. ஒரு போட போகிற பந்து எந்த பக்கம் திரும்பும், ஆஃப் ஸ்பின்னா லெக் ஸ்பின்னா அப்படிங்கிறத பேட்ஸ்மேன் கணிக்கவே முடியாதது வருண் சக்கரவர்த்தியோடைய பெரிய ப்ளஸ்ஸுங்க. அதனால் மனுஷன் அட்டகாசமாக போடுறான். எல்லா டீம்லையும் முதுகெலும்பு உடைக்கிறது இந்த வருண் சக்கரவர்த்தி தான். வருண் சக்கரவர்த்தி இந்திய அணிக்கு கிடைச்ச பெரிய மிகப்பெரிய வரப்பிரசாதம். அதனால் பவுலிங் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் இந்த பும்ராவும் வருண் சக்கரவர்த்தியும் பிரம்மாஸ்திரமா துருப்பு சீட்டா இருப்பாங்க. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சவுத் ஆப்பிரிக்காவுடைய முன்னாள் கேப்டன் பொல்லாக் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காப்புல சவுத் ஆப்பிரிக்காவுக்கு நாளை மறுநாள் இந்தியாவை எதிர்கொள்ள போறாங்கல்ல, அவங்களுக்கு என்ன சொல்லியிருக்காப்புல அப்படின்னா, நீங்க இந்திய அணியில ரெண்டு பேரை சமாளிச்சா போதும், நீங்க இந்திய அணி ஈஸியாக வீழ்த்திடலாம். ஒன்று வருண் சக்கரவர்த்தி, இன்னொன்று பும்ரா அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காப்புல. இதை சொல்லும் போதே நமக்கு தெரியும் இவங்க ரெண்டு பேருடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது நமக்கு புரியும். இது வந்து பெரிய ப்ளஸ், இந்திய அணியோடைய பெரிய ப்ளஸ். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்திய அணி ஒவ்வொரு முறையும் ஜெயிக்கும் போது யாராவது ஒருத்தர் நின்று பெரிய ஸ்கோர் அடித்து ஜெயிக்க வைக்கிறாங்க. ஒரு போட்டியில் ஹர்திக் பாண்டியா நின்று அடித்து ஜெயிக்க வச்சாப்புல, இன்னொரு போட்டியில் சிவம் துபே நின்று அடித்து ஜெயிக்க வச்சாப்புல. இது வந்து மிகப்பெரிய விஷயங்க. யாராவது ஒருத்தர் முக்கியமான ரோலை கையில் எடுத்துக்கிட்டு இந்திய அணியை ஜெயிக்க வைக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ப்ளஸ். நாளை மறுநாள் சவுத் ஆப்பிரிக்காவை எதிர்கொள்ள போகிறாங்க. இந்த மைனஸை சரி செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்காவை அடித்து அடுத்து வெஸ்ட் இண்டீஸை துவம்சம் பண்ணி ஜிம்பாப்வே ஓட விட்டு செமி ஃபைனலில் வர்ற அணியை செதைச்சு ஃபைனலில் போய் கப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன்றே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் கப்பை எடுத்து சாம்பியன் ஆவாங்க அப்படின்னு இந்தியாவில் உள்ள நூற்றி நாற்பது கோடி ரசிகர்களும் நம்புகிறாங்க. நாமளும் நம்புகிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.